உங்க ஜாதியில எத்தனை சங்கம் இருக்கு?
என்ன சேர்த்து 6.
நீங்க பிறந்த ஜாதியவே ஒற்றுமையா வச்சுக்க துப்பு இல்ல. நீங்க எல்லாம் இன ஒற்றுமைக்காகவும் வளர்ச்சிக்காகவும் போராடுறீங்க. உன் ஜாதி ஓட்ட அரசியல் கட்சிக்கு விக்கிற புரோக்கர் மாமா நீ, உனக்கெல்லாம் தலைவர் பட்டம். ஜாதி, மதம், மொழி, இனம் எல்லாத்தையும் கடந்து மக்களுக்காக பாடுபட்ட எல்லா மக்களாலும் மதிக்க வேண்டிய, வணங்க வேண்டிய புனிதமான தலைவர்களுக்கெல்லாம் கேவலம் ஓ சுயலாபத்துக்காக அவங்களுக்கும் ஜாதிங்கிற சாயத்தை பூசி சிலை வைக்கிறதுக்கு ஒரு போராட்டம், அந்த சிலையை நீங்களே உடைப்பீங்க, அது உடைஞ்சதுக்கு ஒரு போராட்டம். ஏய், ஏண்டா இப்படி கலவரம், வன்முறை, தீய பண்ணு நாட்டையே சுடுகாடு ஆக்கிட்டு இருக்கீங்க? ஏய், நம்ம நாடு எப்ப சுதந்திரம் அடைச்சுன்னு தெரியுமாடா?
தெரியாது.
நம்ம நாட்டுல எத்தனை மொழி பேசுறாங்கன்னு தெரியுமா?
தெரியாது.
எவ்வளவு ஜனத்தை வேணாலும் தெரியுமா?
தெரியாது.
ஏண்டா இந்த நாட்டோட வரலாறு தெரியாது?